வசனம் பேசி சினிமாவில் பயங்கரமாக ஒரு புரட்சி பண்ணாங்க. வசனம் தான் அன்னைக்கு. வசனம் பேச தெரிந்தவர்கள் மட்டுமே கதாநாயகர்களாக இருந்தார்கள். அதில் வெற்றி கண்டவர்கள் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர். அதில் சிவாஜி கணேசன் பயங்கரமான நடிகர், திறமசாலி. பாட்டெல்லாம் அவரே பாடுற மாதிரி இருக்கும். அவர் சாதாரண விஷயத்தை கூட அப்படி மிகைப்படுத்தி நடிப்பார். தன்னுடைய தங்கச்சிகிட்ட கூட எப்படி பேசுவார் சிவாஜி கணேசன்? அப்பா தங்கச்சி நல்லா இருக்கியாம்பா, உன்னைய பார்க்காம இருக்க முடியலையேம்பா, இப்படித்தான் பேசுவார். நீங்க யாராவது என்னைக்காவது உங்க தங்கச்சிக்கிட்ட இப்படி பேசியிருக்கீங்களா? சும்மா ஒரு ட்ரையலுக்கு நாளை காலையில பேசி பாருங்க. 7 மணிக்கு உங்க தங்கச்சியை கூப்பிட்டு, அப்பா நல்லா இருக்கியாம்பா, தங்கச்சி உன்னைய பார்க்காம என்னால இருக்க முடியலையேப்பா அப்படின்னா உங்க தங்கச்சி இப்படியே பார்க்கும். நேற்று வரைக்கும் எங்க அண்ணன் நல்லாத்தான் இருந்தாரு, இந்த திண்டுக்கல்கார பைய பேச்ச கேட்டு எங்க அண்ணன் இப்படி மெண்டலாகி வந்து நிற்கிறாரேன்னு உங்க மேல சந்தேகப்படும். ஆனா சிவாஜி கணேசன் நடிக்கும்போது எவ்வளவு ரசிச்சோம் நம்ம. பாசமலர் படத்துல அந்த 1ஆம் கிளாஸ் பாட்டை படிப்பாங்க சாவித்திரி அவரு. கைவீசு அப்பா கைவீசு, கடைக்கு போகலா கைவீசு அழுவார். பொம்பளையாலாம் சும்மாவா பார்த்துச்சுக்காத, என்னம்மா அவங்க வீட்டில் நடந்தது மாதிரி யாரும் என்னால் தாங்கவே முடியல. அப்படி சினிமாவுக்கு போயிட்டு இளவு வீட்டுக்கு போயிட்டு வர்ற மாதிரி வருதுங்க. எங்கக்கா போயிட்டு வர்றீங்க? படத்துக்கு போயிட்டு வர்றப்பா. அப்படின்னா ஏன் இப்படி முகரையெல்லாம் வீங்கி கிடக்குதுன்னா சிவாஜி கணேசன் திருப்பி அழுகுது. எப்படி ஒரு உணர்வை தூண்டக்கூடிய ஒரு நடிகர் பத்தியா?